இந்த vinayagar பாருங்க, குழந்தை வடிவத்தில் இருக்காருங்க. இந்த vinayagar பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா ப்ளூ கலரில், அதே ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்காரு. அந்த ஏர்லாம் பாருங்க, குழந்தை வடிவத்தில் இருக்கு. மேலே நாகம் பாருங்க, 5 தலை நாகம். இந்த ரோலை பாருங்க, கிட்டத்தட்ட இதே மாடல் விநாயகரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் இருக்குங்க. அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, லிங்கம் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, செம்மையா இருக்கு அவரோட முகத்தில். இங்கே பார்த்தீங்களா, விநாயகரோட ஸ்கின்னுக்கு, கிருஷ்ணருக்கு, கிருஷ்ணரோட ட்ரெஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகும். தும்பிக்கை பாருங்க, எவ்வளோ பெருசாக அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த தும்பிக்கையை பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே சாருங்க, செம்மையாக இருக்குது. ஸோ என் கையோடு இப்படி வச்சா அவரோட இந்த இதுக்குள்ளே தாங்க வருது கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே பாருங்களேன், இவ்வளோ பெரிய கைங்க, செம்மையாக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, உமாபுத்ரா விநாயகர் சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, Andhara பூமிரெட்டிப்பள்ளியில் தாங்க இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 4வது குடோனுங்க. இந்த குடோனில் வந்து பாருங்கள், 12 அடியிலேருந்து 14 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை எல்லாமே இருக்குது. இப்போ புக்கிங்லாம் போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறோம், அவங்க கால் பண்ணி கேளுங்க. இதுக்கு முன்னாடி இருக்க குடோனில் விநாயகர் சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ எடுத்திருக்கோம், நம்ம சேனலில் போட்டிருக்கோங்க. இப்போ இந்த குடோனில் விநாயகர் சிலைலாம் என்னென்ன மாடல் இருக்குது, கலரிங் ஒர்க்லாம் எப்படி கொடுத்துருக்காங்கிறத நான் போய் பார்க்க போகிறேங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ண பாருங்க. இந்த ரோலை பாருங்க, கிட்டத்தட்ட இதே மாடல் விநாயகரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் இருக்குங்க. ஸோ நம்ம வந்து இந்த மாடல் vinayagar பார்க்கலாம். இந்த மாடல் vinayagar பார்த்தீங்கன்னா அமர்ந்து இருக்காருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்காரு. ரெண்டு சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாத்து இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு வாத்து, இங்கே ஒரு வாத்து இருக்குங்க. செம்மையாக இருக்குது. இங்கே விநாயகரோட முகமே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ஷைனிங்காக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், லிங்கம் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது அவரோட முகத்தில். அங்கே வந்ததுன்னா வேலு, கண்ணு பாருங்கள், அவ்வளோ டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. அந்த புருவம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பஞ்சாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், செயின் வேஸ்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar மாடலே வந்து. அடுத்து இந்த vinayagar பாருங்கள், இந்த மாடல் வந்து 5 பீஸ் இருக்குது. கலர் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கிரீடம் வந்து கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யோக நிலையில் இருக்கார் பார்த்தீங்களா சிவனப்பா வந்து பாருங்களேன், செம்மையாக இருக்கார். அந்த கண்ணுக்கெலாம் புருவத்துக்கெலாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கும்போது ரியாலிட்டியாக இருக்க மாதிரி இருக்குங்க பார்க்க வந்து. இந்த செயின், இந்த ஜரிகை இதெல்லாம் ஆரஞ்சு கலர் நான் சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி கலர் தான் கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா 4 கையோடு இருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்காரு. இந்த பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த vinayagar, வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இதே மாடல் விநாயகரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பீஸ் இருக்குங்க. பட் கலரிங் ஒர்க்லாம் டிஃப்ரெண்ட் ஆகும். சால்வைக்காக இருக்கட்டும், வேஷ்டிக்காக இருக்கட்டும். அங்கே பார்த்தீங்களா கலரு, சால்வைக்கு, வேஷ்டிக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கலர் டிஃப்ரெண்ட் ஆகுது பாருங்கள். சேம் மாடல் vinayagar தான், நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஆனால் கலரிங் ஒர்க்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து ஒரு ஒரு விநாயகருக்கும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தாங்க. இந்த vinayagar மட்டும் தான் வேறு மாடல். இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தாங்க. இந்த ரோவில் இருக்க எல்லா மாடல் விநாயகரும் பார்த்தீங்கன்னா ஒரே மாடல் vinayagar தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகுங்க. இந்த vinayagar நம்ம இப்போ பார்க்கலாங்க. சேம் மாடல் vinayagar தான், செம்மையாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா கலர் ஒர்க்கு. மேலே பாருங்கள், கிருஷ்ணருங்க கிரீடத்தில் வந்து புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்காரு, செம்மையாக இருக்காரு. நம்ம முதலே சொன்ன மாதிரி பாருங்கள், முகத்தண்டை வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் அருமையாக வரைஞ்சிருக்காங்க. லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தும்பிக்கை பாருங்கள், அப்படியே வளைவாக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. ஜரிகையெல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க இந்த தும்பிக்கைக்கு. அவரோட வேஷ்டிக்கு பாருங்க, கத்திரிப்பு கலர் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது, நல்லா பஞ்சாக இருக்குது. இந்த கலரே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குது. நான்கு கையோடு இருக்கார் இந்த vinayagar வந்து. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கு, இன்னொரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடாலிங்க. ஸோ அந்த காதில் இருக்கிற அந்த ஜரிகைக்கு, செயினுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க இந்த கலரை வந்து பார்த்தீங்கன்னா. அதுக்கப்புறம் பாருங்க, தாமரை பூ தாங்க ஹைலைட். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேப்பில் இருக்குது பாருங்களேன்.
இங்கே பாருங்கள், இந்த தாமரை பாருங்கள், ஒரு ஷேப்பில் இருக்குது, ஒரு வளைவான ஷேப்பில் இருக்குது, செம்மையாக கொடுத்துருக்காங்க. இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கலரை வந்து நல்லா இருக்குங்க. இந்த தாமரைப்பூ மேலே, தாமரைப்பூ மேலே தான் அமர்ந்திருக்காரு இந்த விநாயகரை வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லோ கலர்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா அழகாக ஒரு ஷேடாக அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், ப்ரௌன்லாம் செம்மையாக இருக்குங்க. இந்த விநாயகர் மாடலை வந்து வேறு லெவலில் இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், நான் முதலே சொன்ன மாதிரி தாங்க, சேம் மாடல் விநாயகர் தான். பட் கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுங்க. விநாயகரோட வேஷ்டிக்கு, விநாயகரோட ஸ்கின்னுக்கு இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா விநாயகரோட ஸ்கின்னுக்கு, கிருஷ்ணருக்கு, கிருஷ்ணரோட ட்ரெஸ்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் சேஞ்ச் ஆகும். இந்த வேஷ்டிக்கெலாம் பாருங்கள், தாமரைப்பிக்கெலாம் வந்து ஒரே கலர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சில இதுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் வந்து சேஞ்ச் ஆகுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் விநாயகர் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. இங்கே மேலே வந்து பாருங்களேன், பெருமாளோட முகம் கொடுத்துருக்காங்க கிரீடத்தில் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்காங்க பார்க்க. அவரோட முகத்தில் பாருங்கள், ஷைனிங்கு செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அந்த கண்ணுக்காக இருக்கட்டும், ஸோ அவரோட தும்பிக்கைக்கு இங்கே பாருங்கள் ஜரிகை, அப்படியே செயினுக்கு பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க அந்த செயினுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே வேஷ்டிக்கு பாருங்கள், கத்திரிப்பு கலர். ஸோ அந்த தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சொர சொரப்பாக ஷைனிங்காக இருக்குது பார்த்தீங்களா, சொர சொரப்பாக சாஃப்டாக இருக்குது. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான இதுவாக கொடுத்துருக்காங்க. கைக்கு பாருங்கள், 4 கையோடு இருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடில் பேக் ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நாக தேவதை இருக்காங்கங்க. இந்த சைடில் 2 பேர், அந்த சைடில் 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாகதேவதை இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கார் இந்த விநாயகரோட மாடலை வந்து பாருங்கள். அவரோட நண்பன் எலி இருக்காருங்க. செம்மையாக இருக்குது இந்த விநாயகர் மாடலை வந்து அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. கலை ஒர்க் எல்லாமே வந்து செம்ம பஞ்சாக இருக்காங்க இந்த விநாயகர். இந்த விநாயகர் பாருங்க, குழந்தை வடிவத்தில் இருக்காருங்க. இந்த விநாயகர் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா ப்ளூ கலரில், அதே ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்காரு. அந்த ஏர்லாம் பாருங்க, குழந்தை வடிவத்தில் இருக்குது. மேலே நாகம் பாருங்க, 5 தலை நாகம் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரியலாக இருக்குங்க. செம்மையாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது அந்த நாகமே. அப்படியே இங்கே பாருங்க, அவரோட செயினுக்காக இருக்கட்டும், அவரோட ஜரிகை செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஒரு கையில் வந்து பாருங்கள் விநாயகரோட அந்த சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பாருங்கள் மயில், பேக் ட்ராப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மயில் தாங்க ஹைலைட்டாக இருக்குது. சைடில் இந்த சைடில் மயில் இருக்குது, அந்த சைடில் மயில் இருக்காங்க. செம்மையாக இருக்குது. இந்த மயிலுக்குலாம் ரியலாக கலர் கொடுத்துருக்காங்க. ரியலாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர் வந்து செம்மையாக இருக்குங்க. இந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குழந்தை வடிவத்தில் இருக்கார். இந்த சைடுலுமே அதே மயில் தாங்க, பாருங்களேன், செம்மையாக இருக்குது. அப்படியே இந்த பக்கம் பாருங்கள், அவரோட கையில் வந்து பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண், சிவனை போட நெற்றியில் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி நெற்றிக்கண் திறந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க ரெண்டு கையிலுமே இருக்குது. அதே மாதிரி இந்த சைட்லேயும் இருக்குது, அந்த சைட்லேயும் இருக்குது நெற்றிக்கண் வந்து. அவரோட முகத்தில் பாருங்கள், தியான நிலையில் இருக்கார் சிவனப்பா வந்து. ஸோ லிங்கம் வச்சுருக்காங்க கீழே. ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க அந்த மூமெண்ட் வந்து பார்க்கும்போது. கீழே பாருங்களேன், நாகம் வந்து அவர் வந்து அப்படியே அவர் காலுக்கு கீழே வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குங்க. செம்மையாக அவரை தொடுற மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் அண்டை வந்து பார்த்தீங்கன்னா மயிலோட இறகு இருக்குது பார்த்தீங்களா, கிருஷ்ணர் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த விநாயகர். இந்த விநாயகர் மாடல் பாருங்கள், அதாவது அமர்ந்து இருக்காருங்க. இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யானை வந்து பார்த்தீங்கன்னா தும்பிக்கை தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. தும்பிக்கை தூக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கிரீடத்துக்குலாம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்காங்க. அங்கங்கே டாட்ஸ் அந்த மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான கலர் கொடுத்துருக்காங்க. அவரோட முகத்துக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. லிங்கம், இங்கே ஜரிகை. ஸோ இந்த மாலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கலர் கொடுத்துருக்காங்க. செயினுக்கு கோல்டன் கலர். பேக் சைடில் பாருங்கள், சிவனப்பா வந்து பார்த்தீங்கன்னா ருத்ர தாண்டம் ஆடுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காருங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது. ஜடாமுடியோடு இருக்காருங்க. வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகரே வந்து.
இங்கே பாருங்கள், சைடில் வந்து ஸோ அந்த இதுக்கு பூக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. கண்ணுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைலைட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸுக்கே வந்து ட்ரெஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது பாருங்களேன். செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடலே வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கார். அதாவது சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. பேக் ட்ராப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச் செட்டப் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், அவரோட தலப்பாக்கட்டு செம்மையாக இருக்குது. கலர் வேறு லெவல் கொடுத்துருக்காங்க. அந்த கிரீடத்துக்குலாம் கொஞ்சம் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். வேறு லெவல் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த vinayagar இங்கே வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான் இருக்காருங்க. அதாவது இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு நந்தி பகவான் இருக்கார். ஸோ ஒரு பக்கம் கோடாலி, ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா பூங்க. செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள் பூ. இந்த சைடில் பாருங்கள், கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருஷ்ணர் வந்து முட்டி போட்டுட்ருக்காரு. இன்னொரு கிருஷ்ணர் வந்து பார்த்திங்கன்னா வெண்ணெய் எடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ அந்த கான்செப்ட் வந்து வச்சுருக்காங்க. அந்த படம் இருக்குது. செம்மையாக இருக்குங்க. கிருஷ்ணரே வந்து வேறு லெவலில் இருக்காங்க. அப்படியே இங்கே பாருங்கள், சேம் மாடல் vinayagar தாங்க. நந்தி பகவான் சைடில் இருக்கார். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், டிஃப்ரெண்ட் ஆகுங்க. சேம் மாடல் vinayagar தான் பாருங்களேன். செம்மையாக இருக்காங்க. வேஸ்டிக்லாம் வேறு வேறு கலர் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கார். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அதாவது சிங்க முகம், சிங்க முகத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா 5 தலை நாகம். செம்மையாக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் இருக்குது பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது. இந்த கிரீடத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் இருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்க. புல்லாங்குழல் வாசிச்சுட்டு இருக்காருங்க. இங்கே பாருங்கள், சிவனப்பா. ஸோ யோக நிலையில் இருக்கார். ஸோ கண்ணுக்கு எல்லாம் ஜரிகைக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கலர் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், வேஷ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. சேம் மாடல் vinayagar தான். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். இந்த பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு கத்திரிப்பு கலர் லைட்டாக ஷேடு அந்த மாதிரி இந்த கலர் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸ்கின்னுக்காக இருக்கட்டும், ஹேருக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கலரிங் ஒர்க் சேஞ்ச் ஆகுங்க. அதே தாங்க, சேம் மாடல் தான். கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த மாடல் vinayagar பார்த்திங்களா, சேம் தாங்க. செம்மையாக இருக்கார். அப்படியே இங்கே பாருங்கள், இங்கேயுமே இதே மாடல் vinayagar பாருங்களா. இதே மாடல் vinayagar தான் இந்த ஒரு 4 மாடல் இருக்குங்க. ஸோ இங்கே வந்து கலரிங் ஒர்க் கொடுத்துட்ருக்காரு இந்த அண்ணன் வந்து. இந்த மாடல் vinayagar பாருங்கள், செம்மையாக இருக்காருங்க. அமர்ந்திருக்காரு சிம்மாசனத்தில். இங்கே பாருங்கள், யானையோட அதாவது தலை. ஸோ அது ஒரு சிம்மாசனத்தில் செட்டப் செம்மையாக பண்ணியிருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. வேஸ்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதாவது எல்லோ கலர் கொடுத்தாங்க. அதுக்கு வந்து இதுக்கு வந்து ரெட்டு, அதுக்கு வந்து பிங்க் கலர். இங்கே பாருங்கள், கிரீடத்தில் வந்து விஷ்ணு பகவான் இருக்காருங்க. 5 தலை நாகத்தோட ரொம்ப அற்புதமாக இருக்கார் இந்த விநாயகரில். வேறு லெவலில் இருக்கார். ஜரிகைக்கு, மாலைக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கலர் டிஃப்ரெண்ட் ஆகுங்க. பாருங்கள், சேம் மாடல் vinayagar தான், பட் கலர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் ஆகும். வேறு லெவலில் இருக்குது. அந்த அண்ணன் கலரிங் ஒர்க் வந்து பண்ணிட்டுருக்காரு. இந்த விநாயகர்லாம் இன்னும் கண்ணெல்லாம் வரையில போயிட்டு இருக்க கலரிங் ஒர்க் வந்து. இந்த vinayagar மாடல் பாருங்கள், அதாவது அமர்ந்து இருக்காருங்க சிம்மாசனத்தில் தான். சைடில் வந்து பார்த்திங்கன்னா காளை மாடு இருக்குது. இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒரு காளை மாடு இருக்குது. 6 கையோடு இருக்குங்க. கிரீடம்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ கலரிங் ஒர்க்லாம் கொடுத்தாங்கன்னா இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க. இந்த ரோல் இருக்குது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 மாடல் vinayagar. இதே மாடல் vinayagar பார்த்திங்கன்னா 4-5 பீஸ் இருக்குங்க.
அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாடல் vinayagar வந்து பாருங்கள். இந்த மாடல் விநாயகரும் சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காரு. ஸ்டைலாக உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? அவரோட கால் பாருங்கள், இந்த சைடில் அப்படியே முட்டி மேலே கை வச்சிருக்காரு. 6 கையோடு இருக்கார். அவரோட தும்பிக்கை வந்து சுற்றிட்டு இருக்க பாருங்க, செம்மையாக இருக்குது அந்த அழகு தும்பிக்கை. இல்லை சுச்சு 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 அப்படின்னு இருக்குது, நல்லா அழகாக இருக்குது. ஸோ ஜரிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. சாமி கொடுத்துருக்காங்க. ஸோ கிரீடத்துக்கெலாம் நல்லா தலைப்பாக்கட்டுக்கெலாம் செம்மையாக கொடுத்துருக்காங்க. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். பேக் ட்ராப்பே வந்து பார்த்திங்கன்னா யானை இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுட்டு இருக்குது பார்த்தீங்களா? யானை ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பீஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாடல் தாங்க. ஸோ கலரிங் ஒர்க் பண்ணாங்கன்னா ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். வந்து கலரிங் ஒர்க்லாம் சேஞ்ச் பண்ணாங்கன்னா, கலரிங் ஒர்க்லாம் பண்ணாங்கன்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அங்கேருந்து பாருங்கள், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சேம் மாடல் vinayagar தாங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பீஸுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த vinayagar மாடல் பார்க்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கார் இந்த vinayagar. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. அப்படியே மேலே பாருங்கள் அம்மன். ஸோ அவங்களோட முடியெல்லாம் விரிச்சிட்டு ஸோ செம்மையாக இருக்காங்க பார்க்க, நல்லா ஆக்ரோஷமாக இருக்காங்க. 8 கையோடு இருக்காங்க. இந்த சைடில் 4, இந்த சைடில் 4 கை, செம்மையாக இருக்காங்க இந்த மாடல் விநாயகரை வந்து பார்த்திங்கன்னா. கிரீடத்தில் பாருங்கள், நிறைய பூ டிசைன் தான். அங்கே அம்மன் இருக்கட்டும், ஸோ இங்கே விநாயகரான பாருங்கள், இந்த தும்பு கையில், அவரோட செயினில், இந்த மாலையில் நிறைய டிசைன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தும்பிக்கையில் நிறைய ஜரிகை கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த செயினில் டிசைனு, ஸோ இந்த மாலையில் நிறைய டிசைன் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது இந்த vinayagar பார்க்க வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கிற இந்த விநாயகரை வந்து பாருங்களேன், ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. இந்த மாடல் vinayagar பாருங்கள். ஸோ கலரிங் ஒர்க்லாம் ஒன்றும் பண்ணல. ஸோ கலரிங் ஒர்க் பண்ண விநாயகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பக்கத்தில் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். இதே மாடல் vinayagar தான் பார்த்தோம் இல்லையா? இந்த மாடல் vinayagar வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், குதிரை மாதிரி இருக்குது. ஸோ கலரிங் ஒர்க் பண்ண விநாயகர்லாம் அங்கே இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே வாங்க போய் பார்க்கலாம் அப்படியே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. நம்ம ஒயிட் கலரில் பார்த்ததுக்கும் இப்போ கலர் பண்ணி பார்க்கறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது பார்க்க வந்து பார்த்திங்கன்னா. தும்பிக்கை பாருங்கள், எவ்வளோ பெருசாக அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த தும்பிக்கையை பார்க்க வந்து பார்த்திங்கன்னா. இங்கே சாருங்க, செம்மையாக இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே மேலே பாருங்கள், அதாவது அவரோட கிரீடமே வந்து பார்த்திங்கன்னா 2 கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த கிரீடத்துக்கு வந்து கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. பேக் ட்ராப்பில் நல்லா பூ டிசைன் கொடுத்துருக்காங்கங்க. செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. அவரோட காது பாருங்களேன், எவ்வளோ பெரிய காதுங்க. அதில் அவரோட கம்பல் அவ்வளோ அழகாக சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. சன் கலர் கொடுத்துருக்காங்க அந்த காதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள் இவரோட கை. ஸோ என் கையோடு இப்படி வச்சா அவரோட இந்த இதுக்குள்ளே தாங்க வருது கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா. இங்கே பாருங்களேன், இவ்வளோ பெரிய கைங்க, செம்மையாக இருக்குது. அவரோட வேஷ்டிக்கெலாம் பாருங்கள், வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க இந்த கலரே வந்து. அதுக்கு பாருங்கள், 4 கையோடு இருக்கார் இந்த vinayagar வந்து, செம்மையாக இருக்கார். அவரோட இருக்கிறதுலே எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த தும்பிக்கை தாங்க. செம்மையாக இருக்குது. இந்த செயின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இன்னும் கண்ணுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் புருவம்லாம் வரையணுங்க. ஸோ இன்னும் புருவம்லாம் வரைஞ்சாங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். அந்த ஜரிகை பாருங்கள், வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அந்த ஜரிகை சூலம் கொடுத்துருக்காங்க. அந்த ஜரிகையில் வந்து வேறு லெவலில் இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பக்கத்தில் வந்து இருக்குங்க இந்த vinayagar மாடல் பார்க்கலாம். இந்த vinayagar மாடலே பாருங்கள், செம்மையாக இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா குதிரை வண்டியில் தான் இருக்காருங்க. பாருங்களேன், உங்களுக்கு காட்டுறேன்.
இங்கே பாருங்கள், குதிரை வண்டியில் தான் அமர்ந்திருக்காருங்க. வேறு லெவலில் இருக்காரு இந்த vinayagar. குதிரை பாருங்கள், செம்மையாக இருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமர். ஸோ அந்த வில்லம்பு வந்து இழுத்து விடுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த ஃபோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்துருக்காரு. வில்லம்பு இழுத்து விடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி போஸ்ட்டில் கொடுத்துருக்காருங்க. செம்மையாக இருக்கார். இந்த vinayagar மாடல் பாருங்கள், சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காருங்க. கம்பீரமாக ஸ்டைலாக இருக்கார். காலை வச்சுக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா 4 கையோடு இருக்கார். வேறு லெவலில் இருக்காருங்க இந்த vinayagar மாடலே. பாருங்கள், 6 கையோடு இருக்காருங்க இந்த vinayagar மாடல். அடுத்து இங்கே பாருங்கள், இந்த vinayagar சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காரு. ஆனால் கவர் போட்டு மூடியிருக்காங்க, டஸ்ட் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. இங்கே பாருங்கள், தும்பிக்கை வந்து சுற்றிட்டு இருக்காங்க. ஓ, இந்த vinayagar பாருங்கள், சிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்ரோஷமாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த சிங்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையில் தண்டாயுதம் வச்சிருக்காரு. இந்த vinayagar மாடலில் வந்து செம்மையாக இருக்கார். சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. இந்த vinayagar மாடலில் வந்து சேம் மாடல் vinayagar தான் பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே சேம் மாடல் vinayagar தான் இந்த ரோ ஃபுல்லாகவே இருக்கிறது வந்து. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரீடத்தில் வந்து பெருமாளோட முகம் இருக்குங்க. அதாவது சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar மாடலே. இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கவர் போட்டு மூடிருக்காங்க. கலர் மட்டும் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுங்க. பாருங்களேன், இந்த vinayagar பாருங்கள், முதல்ல பார்த்தோம் பார்த்தீங்களா, தும்பிக்கை வந்து பெருசாக இருக்க மாதிரி. ஸோ இங்கே பாருங்கள், தும்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கையில் வந்து எவ்வளோ இதை சுற்றிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே வளைஞ்சு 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 சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸ்டைலாக உட்காந்துருக்காரு இந்த விநாயகரே வந்து பாருங்கள், செம்மையாக இருக்காருங்க. இந்த vinayagar மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஸ்டைலாக இருக்குது. ராமர் சீத்தை இருக்க பாருங்க, செம்மையாக இருக்குது, வேறு லெவலுக்கு. இந்த vinayagar ஸ்டைலாக உட்காந்துருக்காரு, சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காருங்க. பாருங்கள், வேறு லெவலில் இருக்காருங்க இந்த vinayagar. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இதே சேம் மாடல் vinayagar தான். இந்த ரோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடல் vinayagar தான். ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. கலை ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடலே வந்து. நீங்களே பார்த்துருப்பீங்க. பாருங்கள், குதிரை வண்டி மேலே உட்காந்துருக்காரு இந்த vinayagar. சரி வாங்க, நம்ம அப்படியே அடுத்த அடுத்த கூட போய் பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டு வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு vinayagar மாடலும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கலை ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து கலை ஒர்க் போயிட்டுருக்கு. கலை ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விநாயகருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலரில் கொடுக்குறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ vinayagar சிலை எல்லாமே புக்கிங்லாம் போயிட்டு இருக்கு. உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.